மும்பையில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலில் மகாராஷ்டிர மாநில தீவிரவாத தடுப்பு படையின் தலைவர் ஹேமந்த் karkare உட்பட 14 காவல்துறை உயர் அதிகாரிகள் பலியானார்கள். நல்லவர் போல் வேடமிட்ட திரைமறைவு தீவிரவாதிகளை அம்பலப்படுத்திய ஹேமந்த் கர்கரேயின் படுகொலை நாட்டு மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
மகாராஷ்டிரா மாநில தீவிரவாத தடுப்பு படையின் தலைவர் ஹேமந்த் karkare நவம்பர் 27ஆம் தேதி நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலில் பலியாகிவிட்டார். மாலேகான் குண்டுவெடிப்பு தொடர்பான வழக்கில் பல திடுக்கிடும் உண்மைகளை அம்பலப்படுத்தியவர் ஹேமந்த் karkare அவர்கள். 54 வயதான திரு ஹேமந்த் karkare 1982 இந்திய காவல்துறை பணிக்கு தேர்வானார். இளம் அதிகாரியாய் பணியை தொடங்கிய ஹேமந்த் karkare துணிச்சலுடனும் தீவிர நாட்டுப்பற்றுடனும் கடமையாற்றினார். அவரது செயல் வேகத்தைக் கண்டு பயங்கரவாதிகளும் தேச துரோகிகளும் அஞ்சி நடுங்கினர். 7 ஆண்டு காலம் ரா என்ற இந்திய புலனாய்வுத்துறையின் சிறப்பாக பணியாற்றினார். 2008ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மகாராஷ்டிரா மாநில தீவிரவாத தடுப்பு படையின் தலைவராக பதவியேற்றார். திரு ஹேமந்த் karkare தீவிரவாத தடுப்பு படையின் தலைவராக பதவியேற்ற பின் தீவிரவாதிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கினார். மகாராஷ்டிரா மாநிலம் தானேயில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு குறித்து திரு karkare முதலாவதாக தனது புலனாய்வை தொடங்கினார். அதில் திடுக்கிடும் உண்மைகள் வெளியாயின. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்களை மட்டுமே குற்றம் சாட்டி வந்த போக்கு விசாரணை அமைப்புகள் இருந்த நிலை மாறி மற்றொரு பயங்கரவாத இயக்கங்களின் கோர முகம் அதில் வெளிப்பட்டது. தானே குண்டுவெடிப்பு குறித்த புலனாய்வுக்கு பிறகு இவ்வாண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி நிகழ்ந்த மாலேகான் குண்டுவெடிப்பு குறித்த புலனாய்வுகள் நாட்டையே உலுக்கின. நாட்டின் ஒரு குறிப்பிட்ட மதசார்பு இயக்கங்கள் இந்த சதிச் செயலின் பின்னணியில் இருந்ததாக தகவல்கள் வெளிவந்தன. இந்நிலையில் மாலேகான் குண்டுவெடிப்பு புலனாய்வு சரியான திசையில் செல்வதாக அனைத்து மக்களும் பாராட்டி வரும் வேளையில் தீவிரவாத தாக்குதலுக்கு திரு ஹேமந்த் karkare பலியாகி இருக்கிறார். வீர திருமகன் ஹேமந்த் கர்கரேயின் சேவைகளை இந்த நாடு என்றும் நன்றியுடன் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறது.
மும்பையில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு முன்பாக மகாராஷ்டிர மாநில தீவிரவாத தடுப்பு படையின் தலைவர் மாவீரன் ஹேமந்த் கர்கரேவுக்கு கொலை மிரட்டல் பல முறை விடுக்கப்பட்டிருந்தது. பயங்கரவாத தாக்குதலுக்கும் இதற்கும் தொடர்புண்டா?
குண்டு வெடிப்புகளில் சங் பரிவார் பயங்கரவாதிகளுக்கு தொடர்பு இருப்பதாக தொடர்ந்து நிரூபிக்கப்பட்டு வரும் நிலையில் ஒரு குறிப்பிட்ட சாராரை இந்த விசாரணைகள் கொச்சைப்படுத்துகிறது, பெண் சாமியாரை கொடுமைப்படுத்துகிறார்கள் என்று பிரச்சினை திசை திருப்பப்பட்டது. இந்நிலையில் குண்டுவெடிப்பு தொடர்பான வழக்குகளை விரைவாக நடத்தி புதைந்திருந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வந்த மகாராஷ்டிர மாநில தீவிரவாத தடுப்பு படையின் தலைவர் ஹேமந்த் karkare தீவிரவாத தடுப்பு படை இணை ஆணையர் ராஜேந்திர சோனாவாலே ஆகிய இருவருக்கும் தொலைபேசியில் கொலை மிரட்டல்கள் வந்தன. 24/11/2008 அன்று மாலை 5:20க்கு தீவிரவாத தடுப்பு படை தலைவர் ஹேமந்த் கர்கரேவுக்கு கொலை மிரட்டல் வந்தது. இது தீவிரவாத தடுப்பு காவல்துறை கட்டுப்பாட்டு அறை அலுவலகத்தினுள் தொலைபேசிக்கு அந்த கொலை மிரட்டல் வந்திருக்கிறது. அது மட்டுமின்றி தீவிரவாத தடுப்பு படை தலைவர் ஹேமந்த் கர்கரேவின் வீட்டிற்கும் தொடர்ந்து 2-3 நாட்களாக கொலை மிரட்டல்கள் வந்துள்ளன. இதனை காவல்துறையினர் ஆய்வு செய்த போது பொது தொலைபேசியிலிருந்து சங் பரிவார் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கொலை மிரட்டல் விடுத்திருக்கலாம் என தீவிரவாத தடுப்பு படை தெரிவித்திருந்தது. இந்நிலையில் ஹேமந்த் karkare உள்ளிட்ட உயர் அதிகாரிகளின் மர்ம மரணம் நாடெங்கும் பெரும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
மும்பை பயங்கரவாத தாக்குதலில் தொடரும் அதிர்ச்சி தகவல்கள்.
மும்பையில் பயங்கரவாத தாக்குதல் நடந்தபோது உடனடியாக களமிறங்கினார் தீவிரவாத தடுப்பு படை தலைவர் ஹேமந்த் karkare. பயங்கரவாதிகளை ஒழித்து கட்டுவதில் எப்போது முன்னணியில் இருக்கும் ஹேமந்த் karkare தலையில் ஹெல்மெட்டுடனும் குண்டு துளைக்காத ஜாக்கெட் அணிவதையும் ஆங்கில தொலைக்காட்சி சேனல்கள் மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பின. ஆனால் சிறிது நேரத்தில் அவர் மார்பில் 3 குண்டுகள் பாய்ந்து அவர் பலியானதாக தகவல்கள் வெளிவந்தன. ஹேமந்த் கர்கரேயின் குண்டு துளைக்காத சட்டையையும் தாண்டி எப்படி அவர் உடலை குண்டு துளைத்தது? ஹேமந்த் கர்கரேயை சுட்டவர்கள் யார்? தீவிரவாதிகளா அல்லது வேறு யார்? ஒரு புலனாய்வு விஷயத்தில் முதன் முறையாக இந்தியாவின் முன்னாள் துணை பிரதமரான அத்வானியே தலையிட்டு காவல்துறை அதிகாரியான ஹேமந்த் கர்கரேயை கண்டித்த விதம் நாடெங்கும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் தீவிரவாத தடுப்பு படைத்தலைவர் ஹேமந்த் கர்கரேயின் படுகொலை பெரும் மர்மத்தை ஏற்படுத்தியுள்ளது. மும்பையில் வன்முறை வெறியாட்டம் ஆடித்தீர்த்த தீவிரவாதிகள் வந்த படகு குஜராத் மாநிலம் போர்பந்தர் நகரைச் சேர்ந்த வீராலாலுக்கு சொந்தமானது என்ற தகவல் நாடெங்கும் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
O Allah the Almighty, Allahu Allah, protect me and guide me, Allahu Allah, oh, to your love and mercy, Allahu Hasbi Rabbi Jalla Allah, Allahu Allah, ma fi qalbi ghayru Allah, Allahu Allah.